அஸ்ஸலாமு அலைக்கும். சிம்பிளாக ஒரு பீஃப் பிரியாணி செய்யலாமா? அதுக்கு அரிசியை ஃபஸ்ட்டு களைஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். எப்பயுமே களைஞ்சிட்டு தான் ஊற வைக்கணும். ஏன்னா பச்சரிசியில் ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஊற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரை காய வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் இல்லைன்னா கீ ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், நம்ம வீட்டில் என்ன ஸ்பைசஸ் இருக்கோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பிரியாணியில் வந்துட்டு ரொம்ப ஸ்பைசஸ் ஸ்மெல் இருக்கும். இப்போ ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அதை போட்டுக்கலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகா. இது நல்லா வேகிற அளவுக்கு விட்டுறலாம். நல்லா பொன்னிறமாக வேகணும். பிரியாணியோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வேகிறதுல தான் இருக்குது. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட ரா ஸ்மெல்லே சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போது நெக்ஸ்ட்டு கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். புதினா வந்துட்டு அந்த காம்போடையே போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதோட ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டுடலாம். தக்காளி வந்துட்டு ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியம் மீடியம் அளவுக்கு குக் ஆனால் போதும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வடித்து கொட்டுறதுக்காக ஒலை வச்சுருக்கேன். அதில் புதினா, கொஞ்சமாக எண்ணெய், கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுற வேண்டியது தான். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ தேவையான அளவு மிளகா பொடி போட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீஃபை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டன் செய்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ கல் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயிலேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக்காக விட்டதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வைக்கலாம். இப்போ வந்துட்டு இதில் தயிர், கரம் மசாலா, கல் உப்பு மூணையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்துட்டு அந்த ம பீஃபில் இருந்துட்டு ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அது வரைக்கும் நம்ம குக் பண்ண விட்டுடலாம். பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும் என்ன நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சா. இப்படியே கொஞ்சம் நேரம் குக் பண்ண விடுவோம். இதில் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரைஸ்லேயும் லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டோம்னா நல்லா பீஃப் வெந்துடும். சப்போஸ் வேகலைன்னா இன்னும் ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா நமக்கு கிரேவி வேணும்ல, அதனால ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி விசில் போட்டுட்டேன். இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடும் நல்லா வெ கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு முக்கால் அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ முக்கால் அளவுக்கு வெந்துருச்சு. இங்கிட்டு பீஃபும் நல்லா வெந்துருச்சு. சாப்பாடையும் நான் வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு விசிலோட சவுண்ட் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரை திறந்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வெந்துருச்சு பீஃபு, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல சாதம், அதை வந்து இந்த கிரேவி மேலே ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கடுக்குன்னு, அதாவது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சாப்பாடோட சேரும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டுற வேண்டியது தான். உங்களுக்கு லேயர் லேயர் வே லேயர் லேயராக வேணும்னா கிரேவி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கீ விட்டுக்கு போகிறேன். கீ வாசனை லாஸ்ட்டாக விடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுறதை விட கடைசியாக ஆட் பண்ணும் போதுட்டு நம்ம நிறையா கீ விட்ட மாதிரி ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நமக்கு ஃபுட் கலர் வேணும்னா நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் colourful இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி எடுத்தோம்னா கம்ம கம்மன்னு நம்ம பீஃப் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் சிக்கனும் செய்யலாம், மட்டனையும் செய்யலாம். பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடை கிளறும் போது சாப்பாடு உடஞ்சி போயிடக்கூடாது, மெதுவாக கிளறணும். இப்போ சூப்பராக நம்ம பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியாக இன்னொரு ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்குள்ளே நீங்கள் போய் பிரியாணி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.